ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். குரோம்பேட்டையில் வந்து எப்போதுமே சரவணாவில் தான் ட்ரெஸ் எடுக்கிறது. இந்த தடவை பார்த்திங்கன்னா தாம்பரத்தில் போன வருஷம் புதுசாக ஜெயச்சந்திரன் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் போய் ட்ரெஸ் எடுத்து பார்க்கலான்னு தான் வந்து இன்றைக்கி வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டாக ஈவினிங் 4 மணி போல் கிளம்பியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா புயல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணது. அதாவது புயலுக்கு மொதல் நாள். பாப்பாவுக்கு பர்த்டேவே முடிஞ்சிருச்சு. பட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையிலேருந்து ட்ரெஸ் எடுக்க போகலான்னு கிளம்பி ஒரு வழியாக ஈவினிங் தான் வந்து சேர்ந்தோம். வந்த உடனே முதல்ல பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தெம்பு வேணுங்கிறதுக்காக கீழேயே பார்த்திங்கன்னா கேண்டீன் வச்சுருந்தாங்க. அங்கேயே சாப்பிட்டு போயிடலான்னு முதல்ல வந்து உட்காந்தாச்சு. ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆயிருந்தாலும் இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மழை வந்ததுக்கப்புறம் உள்ளெல்லாம் நல்லா தண்ணி வந்துருச்சு. என்னென்ன வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் டோக்கன் ப்ரைஸ் பார்த்துருப்பீங்க. 3 ஐட்டம் வாங்கியிருந்தோம். பேல்பூரி, அதுக்கப்புறம் தஹிபூரி, பானிபூரி வாங்கியிருந்தோம். நான் வந்து அங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தஹிபூரியை வந்து டேஸ்ட் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்குமே டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. மோஸ்ட்லி சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரைஸ் ஹையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ரேஞ்சில் தான் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி நம்ம சாப்பிட்டுக்க முடியும், அந்த மாதிரியான ப்ரைஸில் தான் இருந்தது. கரெக்டாக நாங்கள் போனோன்னா பார்த்தீங்கன்னா செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு. நல்ல வேளைக்கு நாங்கள் கரெக்டாக உள்ளே ரீச் ஆகிட்டோம். இல்லைன்னா இன்னுமே லேட் ஆகிருந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கிட்டத்தட்ட நாங்கள் உள்ளே போகும்போது டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு மேலே இருக்கும். ஒரு 10 மணிக்கு தான் வெளியிலே வந்தோம். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எனக்குமே 2 ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் முடிஞ்ச அளவுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு வந்து இங்கே கலெக்ஷன் இருக்கும்னு. நான் வந்து கொஞ்சம் மனசு இல்லாமல் தான் வந்தேன். எப்போதுமே ஒரு கடையில் வந்து நம்ம இங்கே எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வேறு எந்த கடையில் எடுத்தாலுமே நமக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ நான் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு வந்தேன். சரி இருந்தாலும் போகலாம், கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கலாங்கிறதுக்காக தான் மெயினாக அந்த கடைக்கு வந்தது. பட் நான் வந்து நினச்சி வந்ததை விட ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் ஏதாவது ஐடியா கிடைக்கும். கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஆனால் கிறிஸ்மஸ் டயத்தில் எவ்வளோ இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது கிறிஸ்மஸ் வந்து பக்கத்தில் வந்திருக்கும். ஸோ இன்னுமே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயச்சந்திரன் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ள கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ட்ரானோனே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு வீட்டில் வந்து டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஐட்டமுமே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ரெயின் கோட்டெல்லாம் வந்து இருந்தது. மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறனால அதுவுமே பார்த்திங்கன்னா கீழே வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான வியர்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ பையனுக்கு பார்த்தோம், அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து அவனுக்கு எடுக்க வேண்டாங்கிறனால பாப்பாவுக்கு வந்து எடுக்கிறதுக்கு அந்த சைடு போயாச்சு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே பில்டிங்கில் தான் வச்சுருக்காங்க. பக்கத்தில் நிறையா பேர் வந்து நிற்கிறாங்க. நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து தருவாங்க. சரவணா ஸ்டோர்ஸில் பார்த்திங்கன்னா ஆள் இருப்பாங்க, பட் அந்தளவுக்கு நம்ம கேட்டு வாங்கிக்க முடியாது, நம்மளே தான் தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாலும் பக்கத்துலேயே ஆள் இருந்து நம்ம கேட்க கேட்க எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. அது ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா இந்த கடையில். இந்த வருஷம் பாப்பாவுக்கு வந்து கவுன்லாம் எதுவுமே வேண்டாம், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக மாடர்ன் அவுட்ஃபிட் ட்ரை பண்ணலான்னு தான் போயிருந்தோம். பட் மேடம் போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரே கவுனாக தூக்கி தூக்கி வச்சு பார்த்துட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. கிட்ஸ் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா 12 வயசு 13 வயசு குழந்தைங்களுக்கு கூட எடுத்துக்கிற மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுமே அங்கேயே இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நம்ம வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்காத டிசைன்ஸ் வந்து மாடல்ஸ் எல்லாமே வந்து அங்கே கிடைச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி யாராவது வாங்கி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கிறதுக்கு. நிறைய இந்த மாதிரி நம்ம வீட்டில் போட்டுக்கிற இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 100லேருந்தே ஸ்டார்ட் ஆனுச்சு. இதெல்லாம் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து மேலே போட்டுக்கிற ஷர்ட்ஸ் மாதிரி இருந்தது. 100லேருந்தே வந்து அதெல்லாம் ஸ்டார்ட் ஆனுச்சு. இந்த ஹிப் பெல்ட் பார்த்திங்க அப்படின்னா பட்டு பாவாடை சட்டைக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இதோட ரேஞ்செல்லாம் வந்து 200லேருந்தே ஸ்டார்ட் ஆனுச்சு. 250, 280 அந்த மாதிரி இருந்தது. பட்டு பாவாடை எல்லாமே பார்த்திங்கன்னா 280 அண்ட் அபோவ் இருந்தது. போன தடவை வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது எபோன்னு சொல்லிட்டேன் போல இருக்குது. அது எபோ இல்லை அபோன்னு சொல்லிட்டு 2 பேர் சொல்லியிருந்தாங்க. கரெக்டு தான். இந்த மாதிரி வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது அது ஒரு ஃப்ளோவில் வந்துடும், அதெல்லாம் கண்டுக்க முடியாது. இருந்தாலும் சொல்லியிருந்தீங்க. இந்த தடவை வந்து நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது நிறையா பார்த்திங்கன்னா கலர்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருந்தது. அதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா 700க்கு மேலே தான் இருந்துச்சு. மாடர்ன் அவுட்ஃபிட்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ட்ரௌசர் சட்டை அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பாவாடை சட்டை அந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து தனித்தனியாக வச்சுருந்தாங்க. நீங்கள் மேலே வந்து டாப்பை வந்து முதல்ல செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பாட்டம் என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், எதை எடுக்கிறதுனே தெரியலை. அதே மாதிரி இந்த மாதிரி டிஷர்ட் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பையனுக்கு இதில் 2 எடுத்திருந்தோம். 148 தான் இதோட ப்ரைஸு. ஆனால் காட்டன் டிஷர்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. குவாலிட்டி எல்லாமே நிறைய கலர்ஸில் வச்சுருந்தாங்க. எப்போதுமே இந்த மாதிரி 140 ரேஞ்சில் வந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நம்மளால் ஈஸியாக நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கிக்க முடியும். எடுத்த எடுப்புலேயே 700, 600 அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ட்ரெஸ் தான் வாங்க முடியும். இந்த மாதிரி 140, 150, 200ன்னு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா 2 ட்ரெஸ்ஸோ 3 ட்ரெஸ்ஸோ கண்டிப்பாக நம்ம வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது தான் பிளானு. ஆனால் கீழே வந்தோன்னே பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கூட்டமும் அந்த அளவுக்குலாம் கிடையாது. பட் இதை பார்த்தோன்னே சும்மா பார்த்துட்டு போகலாம், கலெக்ஷன்ஸ் காட்டலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை.
இப்போ வந்து ரீசன்ட் டைம்ஸில் ட்ரெண்டிங்கில் இருக்க ஆலியா கட் குர்த்தி இதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா வந்து நானும் வீடியோஸ்லலாம் பார்த்துருந்தேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் எடுத்து பார்த்தேன். இங்கேயுமே நிறையா கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ரேயான் மாடலில் உள்ள குர்த்தி, சாரி ரேயான் கிளாத்தில் உள்ள குர்த்தி, நல்லா சாஃப்டாக இருந்தது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா 549 ருபீஸ் தான். இதிலே பார்த்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL, 5XL வரைக்குமே பார்த்திங்கன்னா நிறையா சைஸஸ் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம இந்த கலரில் வந்து எனக்கு வேறு டிசைன் காமிங்கன்னு கேட்டால் கூட அவங்க வந்து சலிக்காமல் எடுத்து கண்டிப்பாக காமிச்சிட்டே இருக்காங்க பக்கத்தில் நின்று. ஸோ நமக்கு வந்து பிடிச்ச கலரை வந்து அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். நானே ஒரு 6-7 ட்ரெஸ்ஸுக்கிட்ட வந்து கலர் சூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாமல் கடைசியில் ஒரு கலர் பிடிச்சிருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு கலர்ஸ் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த மேக்ஸி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 598 தான். என்னால் நம்பவே முடியலை, அந்தளவுக்கு குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கேர்ள்ஸ் டாப்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் போட்டுக்கிற டிஷர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பலாசோலாம் பார்த்திங்கன்னா 349லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காட்டன் மெட்டீரியல் தான். இந்த ரேஞ்சுக்கு 300லலாம் கொடுக்குறது ரொம்ப அபூர்வம் தான். கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 240லேருந்தே ஸ்டார்ட் ஆனுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்தாச்சு. இங்கே வந்து இது ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கெல்லாம் தோடை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு நீங்கள் எதை சூஸ் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக மறந்தே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்தது. இந்த மாதிரி தோடெல்லாம் கண்டிப்பாக நான் பார்த்ததே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டிசைன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் வந்து இந்த மாதிரி தோடை நீங்கள் வெளியில் பார்த்துருக்கவே முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்று ஒன்றுமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா எல்லாமே இங்கே கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸுமே நான் சொல்லப்போனால் அதே ரீசனபிள் தான் சொல்லுவேன். ஏன்னா 100க்கு வந்தும் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு கீழேயும் இருக்குது. ஸோ நம்ம எப்படி வந்து ஈஸியாக வாங்கிக்க முடியும்னு நினைக்கிறோமோ, நம்ம வாங்கிட்டு வர 100 ரூபாயாக இருந்தாலும் அதுக்கு வந்து நம்மளால் உள்ளே இருக்கிற ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு வந்து விலை கம்மியாகவே ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு ஹேர் பேண்டாக இருக்கட்டும், கிளிப்ஸாக இருக்கட்டும், கல் வச்ச கிளிப்பு இல்லை நார்மல் கிளிப்பு அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. நான் எல்லாத்துலேயுமே குட்டி குட்டியாக சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா போனி டைல் போட்டுட்டு நம்ம போடுற அந்த ஹேர் பேண்டுன்னு நினைக்கிறேன். ஜோதிகா ஏதோ ஒரு சாங்கில் போட்டிருப்பாங்களே, அதெல்லாம் நான் இங்கே தான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்ததில்ல. அதே மாதிரி இந்த பொட்டுலலாம் கூட குட்டி குட்டி சைஸஸ்லாம் இருக்கும்ல, 2 இன்ச்சு சம்திங், எத்தனை இன்ச்சு தெரியல, அந்த சைஸஸ் இருக்கும் பொட்டுக்கெல்லாம். அதில் எல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட்டான சைஸஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, நல்லா தடிமனாக இருந்தது, உடையிற மாதிரி இல்லை. இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து 30லேருந்து 20, 40 அந்த மாதிரி நிறையா இருந்தது. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய, குட்டி குழந்தைங்களுக்குலாம் முடி கம்மியாக இருக்கும் அந்த ஜோ கிளிப், அதாவது ஒரு சில பேர் வந்து அதை டக்கு கிளிப்புன்னு சொல்லுவாங்க, நாங்கள் பார்த்திங்கன்னா ஜோ கிளிப்புன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இதிலலாம் பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதாவது பூ மாடலில் உள்ளது, அதுக்கப்புறம் குழந்தைங்க பார்ப்பாங்களே விரும்பி பொம்மை சேனல்லாம், அதில் வரக்கூடிய பொம்மை எல்லாமே டிசைன்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. பூவிலே வந்து நிறையா வெரைட்டிஸ் வரக்கூடிய பூவெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா 90லேருந்து ஸ்டார்ட் ஆனுச்சு.
90 அப்படின்னா இதில் மொத்தம் 6 செட்டு வரும். 6னா 12 பீஸு. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருந்தது. ஃபேன்சி ஐட்டம்ஸ் உள்ளே வந்ததுக்கு காரணமே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஏதாவது பாசி வாங்கலாமேன்ட்டு தான். ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து தாய்த்து தான் போட்டுட்டு போயிட்டுருந்தா. அங்கே வந்து கோல்டு அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை கழட்டி வச்சாச்சு. கழுத்தில் வந்து ஒன்றுமே இல்லைங்கிறனால இந்த மாதிரி ஏதாவது பாசி வாங்கி போட்டு விடலான்னு தான் மெயினாக இங்கே வந்ததே. ஸோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு அவளுக்கு எது சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அதிலே பார்த்திங்கன்னா நிறையா வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சரி நம்ம இருக்கும்போது இவ்வளோ இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ உள்ள பெண் குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அதில் வந்து ஆண் குழந்தைங்களுக்கு அவ்வளோலாம் செலவு பண்ணுறதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நிறையா வந்து இருக்குது. பிந்தி செக்ஷன், அதாவது பொட்டு செக்ஷனெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. இந்த ஒயிட் ஸ்டோன் மட்டுமே வர்ற பொட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவே எத்தனை வெரைட்டிஸுங்கிறீங்க, நிறையா இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி கல் கல்லாக வச்சுருக்கிறது, ஒயிட் கலர், பிங்க் கலர், அந்த மாதிரி எல்லா கலரும் மாறி வரும்ல, அந்த இதுவுமே நிறையா இருந்தது. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இல்லாமல் நீளமாக வைக்கக்கூடிய பொட்டுலையுமே பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா 15, அது இல்லைன்னா 20. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கு மேலேலாம் கிடையாது. மேக்ஸிமம் 25க்குள்ளே பார்த்திங்கன்னா நிறையா பொட்டட்டையெல்லாம் இருந்தது. இந்த மாதிரி சோக்கர் நெக்லஸ்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த கவரிங் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இருக்கிறதுலே லாஸ்ட்டு ஃப்ளோருக்கு போயாச்சு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா செப்பல் செக்ஷன், எல்லாருக்குமே அங்கே தான் வந்து செப்பல்ஸ் இருந்தது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ நேராக பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து ஷூ வாங்கலான்னு தான் வந்திருந்தோம். மோஸ்ட்லி அவங்களுக்கு ஷூ பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையிலே வாங்கிடுறது எப்போதும். பட் லாஸ்ட்டாக நானும் ஒரு 2 மந்த்ஸாக வந்து வீக்லி ஒன்ஸ் போயிட்டு போயிட்டு செக் பண்ணிட்டு இருக்கேன். வந்து அவனுக்கு ஷூ வந்து அவனோட சைஸுக்கு அமையவே மாட்டேங்குது. ஸோ ஒரு வழியாக இங்கேயே வாங்கிடலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். அதே மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இதே தான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே வாங்கணும்னு தோணுது. ஆனால் நம்மக்கிட்ட பைசா அந்தளவுக்கு டப்பு இல்லையே. ஸோ எல்லாமே பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து காமிச்சிருந்தேன். நல்லா கிராண்டாக ஸ்டோன் வச்சுருக்க செப்பல்லாம் பார்த்திங்கன்னா 400லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. பட் இந்த மாதிரி நார்மலாக நம்ம வந்து ஆஃபீஸ் வியர் செப்பல்ஸ் எல்லாமே 200லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பின்னாடி வார் வச்ச மாதிரி. நார்மலாக நம்ம பின்னாடி வார் இல்லாத செப்பல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். மேக்ஸிமம் வந்து நம்ம காலில் பின்னாடி மாட்டிக்கிற மாதிரியான செப்பல்ஸ் வந்து அதிகமாக இருந்தது அங்கே. இந்த செப்பல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 399 நினைக்கிறேன். நல்லா அழகாக இருந்தது. இன்னொரு செப்பல் வந்து பார்த்துருந்தேன். நம்ம காலில் கொலுசு போடுவோம் இல்லையா, அந்த டிசைன்லேயே இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஆனால் அதில் சத்தமெல்லாம் வரல. பார்க்குறதுக்கு முத்து வச்சுருந்த மாதிரியே இருந்தது, அழகாக இருந்தது. கரெக்டாக 4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி 4:30 மணிக்கு வந்து ரீச் ஆகி பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். கரெக்டாக முடிக்கும் போது பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. தம்பிக்கு வந்து 2 ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ், அதே மாதிரி எனக்கும் 2 டாப் எடுத்திருந்தேன். எல்லாமே எடுத்துகிட்டு கரெக்டாக வெளியில் வரும்போது டைம் பார்த்திங்கன்னா 9:30 மணி ஆகிடுச்சு.
நல்ல மழையும் பேஞ்சு முடிச்சிருச்சு. சரி, இன்னுமே வீட்டில் போய் என்ன சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு போகிற வழியிலே சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு வந்துட்டோம். ரெஸ்டாரண்ட்னு சாப்பிட போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று கிரில் இருக்கும், அப்படி இல்லைன்னா தந்தூரி இருக்கும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் தான் மெயின் டிஷ்ஷே. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ரொமாலி ரொட்டி வாங்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அதை தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இருந்தாலும் எனக்கு வந்து நான் தான் பிடிக்கும். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு வந்து ஜூஸும் குடிச்சாச்சு. அவங்க ஆர்டர் பண்ணது மொஜிட்டோ நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். அதுதான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் நான் ஆர்டர் பண்ண ஜூஸில் தண்ணியில் ஜூஸ் கொஞ்சம் கம்மியாக வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது விளாக்ல பார்க்கலாம்.